bangladesh ஐ பற்றி சில தகவல் வந்திருக்கு. அதுவும் கொஞ்சம் மோசமான தகவல்கள் தான், நல்ல தகவல்கள் கிடையாது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பல தகவல்களை சேகரித்து இந்த வீடியோவில் முன்வைக்கிறேன். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான், அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்னால உள்ள கொண்டு வரப்பட்டு தற்காலிக அதிபர்னு சொல்லிட்டு அமைக்கப்பட்டவர் தான் முகமது யூனுஸ், நோபல் லாரேட். இவர் வந்து ஆரம்பத்திலேருந்தே இந்தியாவுக்கு எகன்ஸ்டாக தான் இருந்தார். அது இந்துக்கள் மேலே தாக்குதல், இந்து கோவில்களை இடிச்சு தள்ளுறது, ஹிந்துனுடைய ட்ரேடர்ஸ், பிஸ்னஸ் மேன் அவங்களெல்லாம் தாக்குதல் நடத்துறது, டர்க்கியோடைய ட்ரோன்ஸை கொண்டு வந்து இந்தியா வெஸ்ட் பெங்கால் bangladesh பார்டர்ல வச்சு இந்த பார் ஒன்ன உடனே நாங்கள் உன் நாட்டையே ஒழிச்சிடுவோம், அட்டாக் பண்ணி இது பண்ணிடுவோம், ஆக்கிரமிப்பு செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு போலி அச்சுறுத்தல், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இப்போ நடந்திருக்கிற விஷயம் கொஞ்சம் சீரியஸாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது என்ன அப்படின்னாக்க, ஹசீனா இங்கே வந்ததுக்கு அப்புறம் முகமது யூனுஸ் அதிபர் ஆனதுக்கு அப்புறமா பாகிஸ்தானும் bangladesh உம் உறவு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எதனால அப்படின்னாக்க, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ, இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து தீவிரமா உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஜெய்ஷே இஸ்லாமி அப்படின்னு ஒரு பாகிஸ்தானுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது bangladesh ல இருக்கு, அது பேன் பண்ண பார்ட்டி. ஆனா இப்போ அதை வந்து திரு துளிர் விட்டு மேல வந்திருக்கு, ரொம்ப ஆட்டம் போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தா அவங்க மூலமா நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை தவிர வந்து போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், பாகிஸ்தான்ல இருந்து மாணவர்களை சேர்த்துக்கிறதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் bangladesh அரசு இப்ப செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வந்து மாணவர்கள் தான் வராங்களா இல்ல இந்த உளவு ஸ்தாபனத்துல இருந்து மற்றவங்க வராங்களா என்ன அப்படிங்கிறதமும் நம்ம பார்க்க வேண்டியதா. ஸோ இது வந்து இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பா இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா, முன்னாடி ஒரு தரம் பார்த்தோம் நம்ம டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியினுடைய எக்ஸ்போர்ட் bangladesh ல இருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய எக்ஸ்போர்ட் எல்லாமே இந்தியாவின் வழியா தான் போயிட்டு இருந்தது. அதை தடை செஞ்சு மாலத்தீவு வழியா அனுப்பிடுறாங்க. அதுக்கு டர்க்கி ஏர்லைன்ஸ் போன்றவைகள்லாம் உதவி செஞ்சது அப்படின்னு பார்த்தோம். இப்ப என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் bangladesh உக்கும் நேரடியான கப்பல் போக்குவரத்து இருக்கு. அதுல சரக்கு கப்பல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நிறைய குட்ஸ் எல்லாம் இங்க வந்து இறங்குது. அதாவது கராச்சி போர்ட்ல இருந்து டாக்கா போர்ட்டு இல்லைன்னா சிட்டகாங் போர்ட்டுக்கு வந்து இறங்குது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இதுல ரெண்டு முக்கியமான நிகழ்வு, அதாவது ஐம்பது வருடங்களுக்கு பிறகு முதல் முறையா ஒரு கப்பல் போக்குவரத்து கராச்சியிலிருந்து, அதாவது பாகிஸ்தானிலிருந்து bangladesh உக்கு நேரடியாக வருவது இதுதான் முதல் தரம். நவம்பர் மாதம் ஒரு கப்பல் வந்தது, அதுல கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கண்டெய்னர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்ப திருப்பியும் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்ப வந்து ஒரு கப்பல் வந்திருக்கு, அதுல ஆயிரம் கண்டெய்னர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சின்ன கண்டெய்னர் வாங்க, டபுள் கண்டெய்னர் இல்லாம சிங்கிள் சிங்கிள் கண்டெய்னர், ஆயிரம் கண்டெய்னர். இது வந்து இப்ப நேரடியாக வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கராச்சியிலிருந்து அரேபியன் சி வழியா வந்து அப்புறம் கன்னியாகுமரி கிராஸ் பண்ணி அந்த வழியா வந்து ஸ்ரீலங்காவை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் பே ஆஃப் பெங்கால் உள்ள வந்து அங்கேருந்து நேராக சிட்டகாங் போர்ட் போர்ட்டுக்கு வந்திருக்கு. சிட்டகாங் போர்ட்டுக்கு தான் இந்த ரெண்டு கப்பலுமே வந்திருக்குன்னு நமக்கு தகவல் தெரிகின்றன. இதுல நம்ம என்னத்தை பாக்குறோம்னா, இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கும் bangladesh உக்கும் கடல் வழி வாணிபம் வர்த்தகம் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இருக்கு. அதாவது வர்த்தகம் இல்லாமையே கிடையாது, ஆனா அதுல பல கண்டிஷன்கள். நான் சொல்றது வந்து ஷேக் ஹசீனா பிரதம மந்திரியாக இருந்த காலகட்டத்துல நான் சொல்றேன். அப்ப எப்படி இருந்தது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல bangladesh க்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இந்தியா அதுல ஈடுபட்டது நமக்கு எல்லாமே தெரியும். அந்த சுதந்திரத்துக்கு அப்புறமாவே இந்த கப்பல் போக்குவரத்து எல்லாமே தடைப்பட்டது. அதுல வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டது. நேரடியான கடல் வாணிபமோ வர்த்தகமோ நடக்கவில்லை அப்படிங்கிறது தான் வெட்ட வெளிச்சமான உண்மை. இதை எப்படி ஆனா செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒண்ணு வந்து கராச்சியில இருந்து பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய bangladesh க்கு வர அனுப்பக்கூடிய எக்ஸ்போர்ட் ஆன குட்ஸ், அது எதுவாக வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த குட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு துபாய்க்கு போகும், அதாவது யுஏஇல இருக்கிற துபாய் போர்ட்டுக்கு போகும், கல்ஃப் ஆஃப் இது வழியா போகும், அது பர்ஷியன் கல்ஃப் வழியா. அங்க போயிட்டு அங்க வந்து அந்த கண்டெய்னர் எல்லாம் கம்ப்ளீட்டா பிசிக்கல் செக்அப் பண்ணுவாங்க. திறந்து பார்த்து அதுல ஏதாவது தேவையில்லாத, அதாவது விதண்டாவாதமான சாமான்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த கண்டெய்னரை ரீபேக் செஞ்சு துபாய் சீலோட bangladesh க்கு வரும், சிட்டகாங்குக்கு வரும். இப்படிதான் அந்த வாணிபம் நடந்துகிட்டு இருந்தது. துபாய் தவிர வேற எங்க போகக்கூடும் அப்படின்னாக்க, ஸ்ரீலங்கால அதே மாதிரி செய்வாங்க, செக்கிங், பிசிக்கல் செக்கிங் செஞ்சு சீல் போடுவாங்க. இல்லைன்னா சிங்கப்பூர்ல போய் அந்த மாதிரி சீல் போடுவாங்க. இல்லைன்னா மலேசியால இருக்கிற போர்ட்ல கொண்டு போய் அது மாதிரி கோலாலம்பூர்ல போய் அந்த மாதிரி சீல் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிசிக்கல் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் செஞ்சுதான் அந்த கப்பல்கள்ல இருக்க சரக்கை சிட்டகாங்லயோ இல்ல டாக்கா போர்ட்லயோ கொண்டு வந்து இறக்க முடியும். சிட்டகாங் மட்டும்தான் இப்ப ரொம்ப பெரிய மாபெரும் உதவியில இருக்கு அவங்களுக்கு. இப்ப முதல் கண்டெய்னர்ல வந்த போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் வந்த ஷிப்மெண்ட் அந்த கண்டெய்னர்ல இருந்தது என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, அதுல வந்து மார்பிள் கல் இருந்தது, டெக்ஸ்டைலுடைய ரா மெட்டீரியல்ஸ் இருந்தது, அப்புறம் சோடா ஆஷ் இருந்தது, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதை வந்து இது பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த யூனுஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கில்லாடி வேலை பண்ணிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஷேக் ஹசீனா வந்து பிசிக்கல் வெரிஃபிகேஷன் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த போர்ட்ல இருந்து சீல் வச்சு தான் சிட்டகாங்குக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை இந்த முகமது யூனுஸ் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டாரு. அதாவது கப்பல்கள் நேரடியா வரலாம், கராச்சி போர்ட்ல இருந்து நேரா வேற எங்கேயுமே நிறுத்த வேணாம், ஏதோ ஃபியூவல் ரீஃபியூவலுக்கு மட்டும் வேணா நிறுத்திக்கலாம், இல்லைன்னா நேரா வந்து சிட்டகாங்ல வந்து இறங்கிடலாம். எந்த இடத்துலயுமே அதுக்கான பிசிக்கல் வெரிஃபிகேஷன், அந்த கண்டெய்னருக்குள்ள என்னென்ன சாமான்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற ரூல் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டார் அவர். அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பாகிஸ்தானுக்கு இப்ப எந்த ரெண்டாவது வந்த கப்பல், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வந்த கப்பல்ல அந்த கண்டெய்னர் ஆயிரம் கண்டெய்னர் வந்திருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பல மில்லியன், பத்து பதினஞ்சு million dollar worth of goods வந்திருக்குன்றாங்க. அதுல வந்து என்ன அந்த கண்டெய்னர்ல குட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் சந்தேகப்படக்கூடியதாகவும் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதி நாடு தான் அது, நம்ம எதிரி நாடு தான் அது தெரியும் நமக்கு. பாகிஸ்தான் வந்து bangladesh க்கு இந்திய பார்டர்ல வந்து ஏதாவது தொந்தரவு கொடுக்கறதுக்காக பல நாச வேலைகளை செய்யறதுக்காக அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருக்காங்களா, அது ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த கண்டெய்னர்ல இருந்து வரக்கூடிய ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், வெடிபொருள்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து bangladesh ல இருந்து மிக சுலபமாக நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸான அசாம், திரிபுரா, அதுக்கப்புறம் நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ் இங்கெல்லாமும் அனுப்பிடலாம் ஈஸியா. அது வந்து இந்தியாவின் கண்ணுல மண்ணை தூவிட்டு அது அவங்களுக்கு அப்ப அங்க வந்து இன்சர்ஜென்சின்னு சொல்லக்கூடிய பிரிவினைவாதிகளுடைய ஆட்டம் அதிகமாகும், அவங்களுடைய தொந்தரவு அதிகமாகும். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு மத போதகர் அமெரிக்காவில இருந்தவர், அவர் வந்து ஓப்பனாவே வந்து புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் கொடுக்குறாரு, துப்பாக்கிகள் கொடுக்குறாரு, கன்ஸ் கொடுக்குறாரு, அப்புறம் ரிவால்வர்ஸ் கொடுத்துருக்காரு, பலவிதமான நேரடியாவே செஞ்சிருக்காரு. இது நடக்குமா, அது நடக்குமா, இப்படி நடந்தா என்ன செய்யணும், அந்த மாதிரி வேற மாதிரி நடந்தா அதுக்கு என்ன முன்னெடுப்பு செய்யணும், அந்த மாதிரிலாம் அவங்கள யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வர ஷிப் இருக்கு இல்லையா, இந்த ஷிப் வந்து பனாமா கண்ட்ரில போய் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அதாவது என்னன்னா, எந்த கண்ட்ரில வந்து இந்த ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் மற்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கம்மியா வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பனாமா மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் அதை ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. இந்த ஷிப் இருக்குல்ல, இதே ஒரே ஷிப் தான் போயிட்டு வந்திருக்கு. முதல்ல நவம்பர்லயும் இதே ஷிப் தான் போயிட்டு கராச்சில இருந்து வந்திருக்கு சிட்டகாங்க்கு. இப்ப அதே ஷிப் தான் வந்து இங்க இருந்து வந்திருக்கு. சரி, இது வந்து பனாமா ரெஜிஸ்டர்டு, அதை பத்தி பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனா யாரு மேனுபேக்சர் பண்ணிருக்காங்க, இந்த கப்பலுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எம்பி யுவான் ஷியான் ஃபா ஜாங். சைனா கட்டப்பட்ட கப்பல் இது, அங்க உற்பத்தியான கப்பல். அந்த கப்பலை தான் வந்து பாகிஸ்தானுக்கு, இது வந்து சைனாவினால தயாரிக்கப்பட்ட கப்பல். அதனால அதுல சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகம்னு நம்பப்படுது. ஆனா யூனுஸ் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்படுறாரு, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா தான் செயல்படுறாரு, மிக தெள்ள தெளிவா தெரியுது. bangladesh தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் என்ன பண்ணிருக்காருன்னா, கெய்ரோ, அதாவது ஈஜிப்ட் நாட்டின் தலைநகரம், அங்க வந்து பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஷபாஸ் ஷரீப் அப்படிங்கிறவர் வந்து மீட் பண்ணிருக்காரு. ரெண்டு தடவை மீட் பண்ணிருக்காரு. அதுல குறிப்பா இந்த மீட்டிங்கை தான் ரொம்ப அதாவது சிலாகித்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து முகமது யூனுஸ் சொல்றாரா, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானோட சண்டை போட்டு bangladesh பிரிஞ்சதை பத்தி நம்ம மறந்துடுவோம், அதை பத்தி நம்ம பிரஸ்தாவிக்க வேண்டாம், இரண்டு பேருக்குமே அதுல ஒரு மன வருத்தம் அதிகமா இருக்கு, அதை வந்து இப்ப மூடி மற புதைச்சிருங்க, புதுசா ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிப்போம் அப்படின்னு முகமது யூனுஸ் சொல்ல, உடனே ஷபாஸ் ஷரீப் வந்து ஆமா ஆமா நம்ம வந்து பழச மறந்து தான் ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் முஸ்லிம் சகோதர நாடுகள் அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய bangladesh உடைய உறவு வந்து ரொம்ப வலுவானதாகவும் ஃபர்மாகவும், ஷேக் ஹசீனா எந்த காரணத்தை கொண்டும் bangladesh உள்ள வந்துடக்கூடாது, ஏன்னா அவங்க இந்தியாவுக்கு மிக மிக நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற ஹோதால முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுலயும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா யூஎஸ் டீப் ஸ்டேட்டும் சரி, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐயும் சரி. இந்த இடத்துல சிட்டகாங் எதுக்காக நமக்கு முக்கியமான போர்ட், அதுக்கப்புறம் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு எந்தெந்த விதத்துல தான் உதவி செஞ்சிருக்காங்க, என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க, இப்ப கடைசியா யூனுஸ்னுடைய நிலைமை எந்த இடத்துல வந்து நிக்குது, அதுவும் திமிர்த்தனமா நிக்குது அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தலாம். அந்த பாயிண்ட்ல சிட்டகாங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். பே ஆஃப் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் நார்த் ஈஸ்டுக்கும் நடுவுல அந்த இடத்துல இருக்கு. மொகாலா போர்ட்டையும் சரி, அந்த ரெண்டு போர்ட்டையுமே நம்ம வந்து அடிக்கடி நம்மளுடைய தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான சார்ஜஸ் கொடுத்துருவோம், அவ்வளவுதான். கால விரயம் பண விரயமும் நம்மளால தடுக்க தடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிறது உண்மை. இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மோரோவர் சிட்டகாங்ல நம்மளுடைய இதுவும் இருக்கிறதுனால சர்வீலன்ஸுக்கும் அது ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இதே சிட்டகாங்ல வந்து ஒரு சைனீஸ் கப்பல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு லாரி, அந்த லாரி அளவுக்கான ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாத்தையும் வெடி மருந்து அது இது எல்லாம் கொண்டு வந்து சிட்டகாங் போர்ட்ல இறக்கிட்டாங்க. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வந்து யாருக்கு உரியதாக இருந்தது அப்ப வந்து, அதாவது இது ரெண்டாயிரத்தி நாலு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நார்த் ஈஸ்ட் வந்து கவனமே பெறாம இருந்தது. இந்த மாதிரி ஒரு நூத்துக்கணக்கான கண்டெய்னர்ல வந்து ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், இந்த கன்ஸ், ரிவால்வர் இதெல்லாம் கொண்டு வந்து அங்க டம்ப் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த சிட்டகாங்ல. நல்ல வேளை அப்ப வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ஷேக் ஹசீனா பதவியில இருந்தாங்க. அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கான்பிஸ்கேட் பண்ணிட்டாங்க. பல இடத்துல இருக்கக்கூடிய பிரிவினைவாத அமைப்புகளுக்காக சைனாவால கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அது இன்னி வரைக்கும் அது உண்மை இருக்கு, அது ரெக்கார்ட்லயும் இருக்கு. மிகப்பெரிய அளவுல அது தடுக்கப்பட்டது. ஸோ இது இந்தியாவுக்கு அவங்க ஹசீனா செய்யப்பட் செஞ்ச மிகப்பெரிய உதவின்னு தான் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல, அதாவது ஷேக் ஹசீனா அப்போ அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்காங்க. அப்போ வந்து P N S Pakistan naval ship Taimur அப்படிங்கிற ஒரு ஷிப்பை வந்து சிட்டகாங்கில் கொண்டு வந்து டாக் பண்ணாங்க. திருப்பி நான் சொல்றேன், அதுவும் சைனா தயாரிப்பு, அதுலயும் சர்வீலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்தது. உடனடியாக வந்து ஷேக் ஹசீனா அந்த ஷிப்பை வந்து சிட்டகாங்கில் வந்து டாக் பண்றதுக்கு கண்டு கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. சோ இந்த மாதிரி அவங்க பல உதவிகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வரும். யூனுஸ்க்கு வந்து ஹசீனா மேலையும் இந்தியா மேலையும் பயங்கர அவர்ஷன். இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து மோடியை வந்து பயங்கரமா அபியூஸ் பண்ணியிருக்காரு, இந்தியாவை கண்ணாப்பண்ணான்னு பேசியிருக்காரு. இதை தவிர இந்த சார்க் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, South Asian Association for Regional Cooperation, SAARC. அதுல வந்து இந்தியாவை பத்தி மிக தரக்குறைவா பேசுறது, அவரை இந்தியாவை தள்ளணுங்கிறது, இந்த மாதிரிலாம் அவர் வேற பேசியிருக்காரு. பல பேர் அவருக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க, நீ ஓவரா இந்த மாதிரிலாம் போகாத, ஆட்டம் போடாத, மாட்டிக்க போற அப்படின்னு. ஆனா அவர் அதெல்லாம் ஒண்ணும் கேட்கற மாதிரி இல்லை. இப்ப ஏன் அவர் கேட்கல அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் சொல்ற மாதிரி, என்ன மாதிரி பாகிஸ்தானுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னா, இதை வந்து எக்கனாமிக் டைம்ஸ் அப்படின்னு இந்தியாவில வரக்கூடிய ஒரு பத்திரிகை தங்களுடைய தலைப்புச் செய்தியாவே போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, bangladeshல இருக்கிற ட்ரேடர்ஸ், வியாபாரிகள், அவங்க எல்லாரையும் இந்த யூனிஸ் கவர்மெண்ட் வந்து ப்ரெஷர் பண்ணி கம்பல் பண்றாங்களாம், பாகிஸ்தான் கிட்ட இருந்து தான் நீ குட்ஸ் வாங்கணும், இந்தியாவோட குட்ஸ் வாங்கக்கூடாது. இதுக்கு நடுவுல இவர் இந்த தற்காலிக அதிபர் doctor Nobel laureate Mohammad Yunus இருக்காரு, மொங்காலோ அப்படிங்கிற போர்ட்டை வந்து அவங்க புடிச்சிட்டாங்க. அதனால அங்கேருந்து அரிசியே வர்றதில்லை. பலவிதமான பயங்கர சங்கடங்கள், கட்டுப்பாடுகள் உங்களால வரவே, அதாவது மேரிடைம் ட்ரேடு மங்கோலா அப்படிங்கிற இடத்து மங்களா அப்படிங்கிற இடத்துல இருந்து வரவே இல்லை. அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அரிசி தட்டுப்பாடு எக்கச்சக்கமா இருக்கு, பட்டியல சாக வேண்டியதா இருக்கு. நீங்க முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருந்தேன், ரோஹிங்கியாவை காப்பாற்றணும், அதுக்காக எனக்கு எய்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. இவங்க மில்லியன் டாலர் கேட்டாங்க, அவங்க ஒரு ஒன் லேக் டாலர் கொடுக்குறாங்கன்னு பத்து பர்சன்ட் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னா இப்ப பங்களாதேஷிகளுக்கே சாப்பாடு இல்லாத ஒரு நிலைமை, அரிசியே இல்லை. அதனால அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அரிசி வந்து வாங்குறதுக்கு இந்திய கம்பெனிகளோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதையும் நம்ம மீற முடியாது, அதை கொடுத்து தான் ஆகணுங்கிறது. அதோட இல்லாம அதை நம்ம ஸ்டாப் பண்ணணும் பண்ணலாம். டிப்ளமேட்டிக் இது வந்து இருக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு ஒரு ஷிப்பு இந்தியாவில இருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு டன் அரிசியை பர் பாயில்டு அப்படின்னுவாங்கல்ல, அதாவது புழுங்கரிசி இல்லை, அதுதான் பர் பாயில், அந்த அரிசியை bangladeshக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் கெஞ்சி கேட்டிருக்காரு, எனக்கு ஐம்பதாயிரம் டன் வந்து அரிசி அனுப்புங்க அப்படின்னு முகமது யூனுஸ் கேட்டிருக்காரு. ஆனா இந்தியா வந்து அந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கு, மனிதாபிமானம் வேற இருக்கு, இந்துக்கள் இருக்காங்க அப்படிங்கிற இதுல வந்து அனுப்பிட்டாங்க, அரிசி அனுப்பிட்டாங்க. இதுதான் லேட்டஸ்ட் நியூஸ். இது எந்த விதத்துல போய் நிக்க போகுது, எங்க போய் முடிய போகுது அப்படின்னா, இருபதாம் தேதி ஜனவரியில ட்ரம்ப் வந்து பதவி ஏற்புக்கு அப்புறமா இதெல்லாம் ஒரு சிறிய அளவுல முதல் முடிவுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி இதுக்கு நடுவுல வந்து யூனுஸ் வந்து ஒரு அபிஷியல் லெட்டர் வந்து இந்திய அரசுக்கு எழுதியிருக்கு. இது மாதிரி ஷேக் ஹசீனா வந்து எங்க நாட்டுல இருந்து தப்பி ஓடி உங்க நாட்டுல இருக்கிறதாக தெரியுது, அவங்கள நீங்க வந்து திருப்பி எங்க நாட்டுக்கு அனுப்ப வேண்டும். சரி, ட்ரம்ப் வந்து உடனே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்தியாவுக்கு ஃபேவரபிளா பண்ணுவார், பண்ண மாட்டாருங்க. நல்லா இப்பவும் சொல்றேன், இந்தியாவோட ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு, ஏதோ சில முன்னெடுப்புகளை இந்தியாவுக்கு ஃபேவரபிளா செய்வாரு. தவிர அவரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் தான் அவருக்கு முக்கியம். அதனால அந்த ஆங்கிள் இருந்து தான் எதையுமே பார்த்து செய்வாங்க. அப்பனா அவருக்கு செயின்ட் மார்டின் ஐலாண்டு வந்து கிடைச்சிருமா? அது அநேகமா கிடைக்காது. ஏன்னாக்க இந்தியாவோட நல்லுறவு இருக்கும் போது இந்த மாதிரி அவர் தான் வந்து எந்த நாட்டிலுமே போரே வேணாங்கிறாரு, நீங்க எதுக்கு போர் செய்யறீங்க, சும்மா நான் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு இல்லையா? அதனால இது வந்து ஒரு பெட்டர் ரிலேஷன்ஷிப்பும் ஒரு பெட்டர் அட்மாஸ்பியர் அப்படின்னு வாங்கல, அது வந்து கண்டிப்பாக வரக்கூடும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னும் மேக்சிமம் என்ன ஒரு இருபத்தஞ்சு நாள் பாக்கி இருக்கு, பார்த்துக்கலாம். ஓகே, உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.